ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. இனிமே ஏமாற மாட்டேன் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக இருங்க. புதிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதை பண்ணுங்க உங்களுக்கு லாபம் வரும், இதை பண்ணுங்க ஒரு வெற்றி வரும்பாங்க. ஆனால் அதை வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பண்ணுங்க. அதற்கு முன்னாடி புதிய முயற்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் வாங்கி கேட்டு வச்சுக்கோங்க. ஓ இப்படியா, ஓகே இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வச்சுக்கோங்க. ஆனால் அதற்கான முழு சிந்தனைகளையோ அல்லது பொருளாதார விஷயங்களை கடன் வாங்கி செய்யக்கூடிய ஆற்றலையோ செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தால் கடகராசிக்கு பிரச்சனை வரும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஏன்னா ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டார். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் ஒன்று தொடங்க சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, ஏமாற்றிடுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் ஏமாந்தது போதாதான், இன்னும் நம்ம ஏமாறணுமா அப்படிங்கிற மாதிரி கடகராசி என்பவர்கள் முடிந்த அளவு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும்.